சிற்பம் போல ஸ்ட்ரச்சரில் ஜெயிலர் புகழ் மிர்னாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதிதி மேனன் என்ற அவருடைய மேடை பெயரான mirna menon என்று நன்கு அறியப்பட்ட ஒரு இந்தி நடிகை ஆவார். முக்கியமாக தமிழ் மற்றும் மலையாள படங்களில் நடித்து வருகிறார். 2016ஆம் ஆண்டு திரைப்படமான பட்டதாரி திரைப்படத்தில் அறிமுகமானார். மேலும் சித்திக்கின் பிக் பிரதர்ஸ் 2020 மூலம் மலையாள சினிமாவிற்கும் அறிமுகமானார். மிர்னா திரைப்படத்துறையில் நுழைவதற்கு முன்பு ஒரு மென்பொருள் பொறியாளராகவும் இருந்தார். இவரது பெயரை மிர்னா என்று மாற்றுவதற்கு முன்பு அவர் தனது முதல் 2 படங்களில் அதிதி மேனன் என்று தான் வரவு வைக்கப்பட்டார். அதன் பிறகு மோகன்லால் நடித்த பிக் பிரதர் படத்தில் மலையாள திரையுலகில் அறிமுகமானார். கலையரசனுடன் KM சர்ஜுனின் புர்காவில் மிர்னாவின் கதாநாயகியாகவும் நடித்தார். ஆதி சாய்குமாரின் கிரேசி ஃபெலோ மற்றும் அல்லரி நரேஷின் உக்ரம் ஆகிய படங்களிலும் கதாநாயகியாக நடித்தார் mirna menon. இந்நிலையில் சமீபத்தில் ரிலீஸான ரஜினிகாந்தின் ஜெயிலர் திரைப்படத்தில் அவருடைய மருமகளாக நடித்து ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இவருடைய புதிய புகைப்படங்கள் அதிகளவு தேடப்பட்டு அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கம் அதிக ரசிகர்களால் சூழப்பட்டுள்ளது. ஜெயிலர் படம் மூலம் தமிழக ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த மிர்னா இப்போது பட வாய்ப்புகள் குவிய துவங்கியது. ஜெயிலர் திரைப்படம் பெற்ற அபார வெற்றி மிர்னா மேனனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவே அமைந்துள்ளது. இதை நன்றாக பயன்படுத்தி கொண்ட மிர்னா தன்னுடைய சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் கவர்ச்சியான ஃபோட்டோக்களை பதிவிட்டு இன்னும் வாய்ப்புகளை குவித்த வண்ணம் வருகிறார். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா.
500 ரூவாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.